Tamil பொறுக்கீஸ் என்று சொன்ன அந்த சங்கியும் மலையாள பொறுக்கிகள் என்று சொல்லும் இந்த சங்கியும் ஒரே சாக்கடையில் ஊறும் இரண்டு தவளைகள் என எழுத்தாளர் jeyamohan குறித்து கடுமையாக விமர்சித்துள்ளார் moodar koodam இயக்குனர் Naveen.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
Manjummel Boys திரைப்படத்தை விமர்சித்து மலையாளிகள் பற்றி தரக்குறைவான கருத்துக்களை எழுத்தாளர் jeyamohan பகிர்ந்த நிலையில் இயக்குனர் நவீன் ஜெயமோகனை கடுமையாக சாடி தற்போது பதிவிட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் moodar koodam திரைப்படம் மூலம் கடந்த 2013ஆம் ஆண்டு இயக்குநராக அறிமுகமானவர் நவீன். அதன்பின் பெரிய அளவில் திரைப்படங்களை இயக்காத நிலையில் தொடர்ந்து அரசியல் களத்தில் மற்றும் பொது தளங்களில் தனது கருத்துக்களை ஆணித்தரமாக நவீன் முன்வைத்து வருகிறார். இதனிடையே சமீபத்தில் வெளியாகி தமிழ் மலையாள திரையுலகங்களில் சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கும் manjummel boys குறித்து நேற்று பிரபல எழுத்தாளர் jeyamohan கூறிய கருத்து கடும் விமர்சனத்திற்குள்ளானது. manjummel boys படம் பற்றிய விமர்சனத்துடன் கேரளத்து பொறுக்கிகள், மலையாள பொறுக்கிகள் என்றெல்லாம் குறிப்பிட்டு மொழி இன ரீதியாக தாக்கும் வகையில் jeyamohan கருத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் இப்படத்தில் வருபவர்கள் குடிப்பொறுக்கிகள், மலையாளிகள் எல்லா கேள்விக்கும் மலையாளத்திலேயே பதில் சொல்வார்கள், ஆனால் அவர்கள் மொழி பிறருக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற தெனாவெட்டு இருக்கும், இவர்கள் குடித்து வீசிய புட்டிகளால் யானைகள் கால் அழுகி இறக்கின்றன, இப்படத்தினை கொண்டாடுபவர்கள் நம்மூர் அரை வேக்காடுகள் என்றெல்லாம் மிக கடுமையான விமர்சனத்தை jeyamohan முன்வைத்திருந்தார். இந்நிலையில் jeyamohan மலையாளிகள் மீதான வன்மத்தை படம் பற்றிய விமர்சனம் எனும் பெயரில் கக்கியுள்ளதாக இணையத்தில் எதிர்ப்புகள் எழுந்தன. இந்நிலையில் moodar koodam இயக்குனர் நவீன் ஜெயமோகனை கடுமையாக விமர்சித்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அவரது அந்த பதிவில் தமிழ் பொறுக்கீஸ் என்று சொன்ன அந்த சங்கியும் மலையாள பொறுக்கிகள் என்று சொல்லும் இந்த சங்கியும் ஒரே சாக்கடையில் ஊறும் இரண்டு தவளைகளே. தமிழர்கள் கேரளம் சென்றாலும் மலையாளிகள் தமிழ்நாடு வந்தாலும் அவர்கள் நம்மிடம் தமிழிலேயே பேசுகிறார்கள். குடிப்பொறுக்கிகள் உலகெங்கும் நிறைந்துள்ளனர் என கூறியுள்ளார். இயக்குனர் நவீனின் இந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.